ஹாய் நண்பா, நாம் இன்றைக்கி எங்கே வந்துக்கிறோம் பார்த்தீங்கன்னா வல்லக்கோட்டையில் இருக்க முருகன் கோயிலுக்கு தான் வந்துக்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா அண்ணன் பங்குனி உத்தரத்துக்கு முருகருக்கு வேண்டுதலாக மாலை போட்டிருந்தார். இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் நானும் அண்ணனும் மறக்காமல் போயிடுவோம் பங்குனி உத்தரத்துக்கு. வாங்க அண்ணன், அதுக்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு சாமியை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனை கூப்பிட்டேன். அண்ணன் அப்படியே நெய் தீபம் ஏற்றிட்டு கையெடுத்து கும்பிட்டு அப்படியே சாமியை பார்க்கலான்னு உள்ளே போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயா காதில் பெரிய பெரிய கம்மல் போட்டு போனாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்ததே இல்லை. அதுக்கப்புறம் உள்ளே சாமியை பார்க்கலான்னு உள்ளே போனோம். உள்ளே போனால் சரியான கூட்டமாக இருந்துச்சு. சாமியை பார்க்கறதே கொஞ்சம் கஷ்டம் போல தான் தெரிஞ்சுது. ஆனாலும் நாங்கள் சாமியை பார்த்துட்டோம். அதுக்கு முன்னாடி கேட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மணி தொங்க விட்டுருந்தாங்க. அதையெல்லாம் அடித்து பார்த்துட்டு அப்படியே சாமியை பார்க்கலான்னு உள்ளே போனோம். இந்த தம்பியோட இதில் பாராட்டம் தான் நானும் சொல்லுவேன். இந்த தம்பி யாரோட உதவியும் இல்லாமல் நாளில் இருந்து சாமியை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் இந்த அண்ணன் பார்த்தீங்கன்னா ஆழ்ந்த தியான நிலையில் இருந்தார். அதை பார்த்துட்டு அப்படியே ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு பின்னாடி அன்னதானம் போகிறோன்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை போய் நாங்களும் அண்ணன் வாங்கி சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் யாருன்னா அந்த கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்.